அம்மா அப்புறம் ஃபோனை கொடுத்துட்டு என்னம்மா பண்ணுறது? சரி பரவாயில்லம்மா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஃபோனை நீங்கள் கொடுங்க. அப்புறம் கடன் கட்டணும்னா எங்கே இருந்து கடன் கட்டுறது? ஃபோனை நீங்கள் கொடுங்கம்மா, பரவாயில்ல, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்துக்கிறேன் நான், எப்படியாவது படிச்சுக்கிறேம்மா.
பாவம் சோபிக்கா, ஏம்மா ஆசையா கேட்டுனுச்சு ஃபோன் வேணும், ஃபோன் பார்த்து படிக்கணும் அப்படின்னு. லாஸ்ட்ல இப்படி ஆயிடுச்சு.
உங்கள் அம்மா ஃபோனை கொடுக்குறேன்னு சொல்லலடி, எப்படியாவது காசு கட்டிடுறேன்னு தான் சொல்லியிருக்கா. ஆமாம் சோபி, ஃபோனை எப்படியாவது கொடுத்துட்றேன்னு சொல்லலை, காசு எப்படியாவது கொடுத்துட்றேன்னு தான் சொல்லியிருக்கேன். பார்ப்போம், ரெடி பண்ணுவோம். எப்படி ரெடி பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. 10 பைசா இல்லாமல் இங்கே வேலை வெட்டிக்கு எங்கேயும் கூப்பிட்டா கூட களை வெட்ட ஏதோ நானா ஒன்றுமே தெரியாதே. ஏம்மா களை வெட்டுறதுக்கு கூட மம்பட்டி வச்சு ஏதோ பண்ணுவாவ, நட நாற்று பறிக்கெல்லாம் தெரியாது இல்லைம்மா. பரவாயில்ல விடுமா, நீங்கள் ஃபோனே கொடுத்துருங்க. ஏன்னா இன்னும் நிறைய நாள் இருக்குது கட்டணும். மாதம் மாதம் நீங்கள் கட்டிகிட்டு இருக்க முடியாதுல்ல, அதனால தான் நான் சொல்கிறேன், நீங்கள் ஃபோனே கொடுத்துருங்கம்மா, பரவாயில்லம்மா.
ஏன் சோபிகா? அம்மா நானும் சோபிகாவும் ஏதாவது மொபைல் பார்ப்போம்ல, ஜாலியாக இருக்குமா. இங்கே போர் அடிக்குது, எங்கே போய் விளையாடுறதுன்னு தெரியல, என்ன பண்ணுறதுனே தெரிலம்மா. அதனால நானும் சோபிகா ஃபோன் பார்த்துட்டு அழகா இருக்கலாம்னு பார்த்தேன். ஃபோனை கொடுத்துட்டா நாங்கள் என்ன பண்ணுறது?
ஏய் ஃபோன் ஓண்டுறதுக்கு அக்காவும் தங்கச்சி விளையாடுறது, அதை செய்ய மாட்டீல? இல்லைடா, ஃபோன் நான் கொடுக்கலன்னு தான் சொல்கிறேன். மா எனக்கு ஃபோன் வேணாம்மா, பரவாயில்லம்மா. காலேஜ் போகும்போது ட்ரை பண்ணி வாங்கலாம், நம்ம ஏதாவது முன்னேறிட்டோம் அப்படின்னா.
அக்கா.
ஆமாம் வந்துட்டான்.
அம்மா மாமா ஏதோ பார்சல் வாங்கிட்டு வந்திருக்காங்க. மாமா அது என்னது மாமா?
சுபி, இதுவா? இது ஒன்றும் இல்லை, உங்களுக்காக தான் வாங்கிட்டு வந்தேன். என்ன பேசிட்டு இருக்கீங்க எல்லாரும்?
இல்லை மாமா அது வந்து
பி வாய் மூடு. பி பேசாம இரு, சொல்லாத.
ஏன்க்கா ஏதோ சொல்ல வருது, சொல்லாதன்றா?
ஒன்றும் இல்லைடா தம்பி.
ஏன் எல்லாரும் என்ன சொல்ல வேணான்றீங்க? மாமா கிட்ட சொன்னா ஏதாவது ஹெல்ப் பண்ணுவாங்களே.
அதெல்லாம் ஒன்றும் வேணாம், மாமாவே பாவம், நமக்கு ஒன்றும் பண்ண வேணாம், நீ வாய் மூடிட்டு இரு. என்னடா தம்பி அது?
போ நான் சொல்லுவேன்.
வாயிலே அடிப்பே சுபி, அம்மா சொல்ல வேணான்னா சொல்லாத. ஏன் அம்மா பேச்சை கேட்க மாட்டியா?
இதனால ஒன்றும் இல்லை, மாமாட்ட சொன்னா என்ன இப்போ? நான் சொல்ல தான் செய்வேன்.
ரொம்ப தான் பண்றாமா இவ.
சுபி நீ சொல்லு, ஏதோ சொல்ல வந்த சொல்லு நீ. அக்கா சுபி சொல்ல வரா, நீங்க சொல்லக்கூடாதுன்னு தடுக்கிறீங்க. இப்ப என்ன விஷயம்னு எனக்கு தெரிஞ்சாகணும். சுபி நீ சொல்லுடா.
மாமா அது ஒன்றும் இல்லை, மொபைல் வாங்கியிருந்தாங்களா அக்காக்கு? நீங்கள் கூட நேற்று வாங்கி பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குன்னு சொன்னீங்களா?
ஆமா, அதுக்கு என்ன?
இல்லை மாமா, அந்த மொபைலு
ஆ
இன்னைக்கு அந்த மொபைலுக்கு அம்மா டியூ கட்டாமல் போட்டாங்களா, இன்னைக்கு வந்து மொபைல் வாங்க வந்துட்டாங்களா மாமா வீட்டுக்கு. அம்மா அதான் நாங்கள் வந்து பார்த்தோம், அம்மா அழுதுட்டு உட்காந்துருந்தாங்க. அதான் சோபிகா நான் ஃபோனை தரேம்மா, நீங்கள் கொடுத்துருங்க, எதுக்கும்மா தேவையில்லாமல் திட்டு வாங்கணும் அப்படின்னு சொல்லி சோபிகா சொல்கிறா. பாவ சோபிகா, சோபிகா படிப்புக்காக தான் அந்த ஃபோன் வாங்கினாங்களே. அதான் மாமா உங்ககிட்ட சொல்லலான்னே அம்மா சொல்லக்கூடாதுன்றா.
பிள்ளை சொல்ல சொல்லுது, நீ சொல்லக்கூடாதுன்றியா? ஏக்கா என்ன இப்படி பிரிச்சு பிரிச்சு பாக்குற?
அப்படி இல்லடா தம்பி.
என்ன அப்படி இல்லடா தம்பி? எதுவுமே என்கிட்ட மறைக்கணும்னே நினைப்பியா? எதுவுமே சொல்ல மாட்டியா?
அதான் மாமா உங்ககிட்ட சொல்லலான்னு பார்த்தா சொல்ல விடல.
பேசாம இருடா சுபி. இங்க பாருக்கா, பேசாம இரு சொல்லிட்டேன். ஏதாவது மறைக்கணும்னு நினைக்காத.
ஆ, நீயாவது சொல்லக்கூடாதா? அக்கா, டிவி எவ்வளோ கட்டணும்?
பி வேணாண்டா, தயவு செஞ்சு எங்களை விட்டுரு, நான் எப்படியோ பார்த்துக்கிறேன். ஃபோனை வாங்கி தரல, நான் டிவி தான் கட்டணும்.
அம்மா 2000 அம்மா சொல்லிட்டு இருந்துச்சு.
2000மா? சரிக்கா, நான் ஏற்பாடு பண்ண.
பி வேணாண்டா ப்ளீஸ், நான் உன்னை கெஞ்சி நான் கேட்டுக்கிறேன். தயவு செஞ்சு நம்ம நிம்மதியாக இருக்கிறோம், சந்தோஷமாக பேசி பேச்சு வார்த்தையில் இருக்கிறோம். தேவையில்லாமல் நமக்குள்ளே எந்த பிரச்சனையும் வேணாம். இந்த விஷயம் பிரியாவுக்கு தெரிஞ்சிச்சுன்னா சண்டை போடுவா, வேண்டாம்.
அவ என்னத்த சண்டை போடுறா? எங்க ஆளை காணும்?
அம்மா அம்மு ஏதாவது தீனி கேட்டுட்டே இருக்கா, அதான் பிரியாத்த கடைக்கு கூட்டிட்டு போயிட்டாங்க. ஏன் மாமா எப்ப பார்த்தாலும் தீனி கேட்குறா? இவ என்ன லூசா மாமா? தீனி தீனி தீனின்னு எப்ப பார்த்தாலும் கேட்குறா. பாவம் பிரியாத்த, எனி டைம் வாங்கி கொடுக்க முடியுமா?
தீனி வாங்கியே கொடுத்து பழக்கிட்டா, அதனால தான் சுபி தீனி கேட்டுட்டே இருக்கா அம்முவும். சரி சரி வரட்டும். அக்கா, நீ இதை பற்றி கவலைப்படாத. சோபி, நீ ஃபோனை வச்சுக்கோடா, மாமா நான் டியூ கட்டிக்கிறேன் சரியா? என்ன 2000 ரூபா கட்ட மாட்டேனா? அக்கா, இதுக்கெல்லாம் ஃபீல் பண்ணாதக்கா, நான் தரேன், நீ கட்டிடு. ஓகே சரியாக்கா?
ஏண்டா சொல்கிறதே கேட்க மாட்டேங்கிற? வேணான்னாலும் கேட்கவே மாட்டியா? எதுக்கு தான் அப்படி பண்ணுறிய?
பரவாயில்லக்கா, இதனால நான் ஒன்றும் கேட்டெல்லாம் போக மாட்டேன். நீ ஒரு கஷ்டத்தில் இருக்கும்போது நான் உனக்கு உதவாம வேற யார் வந்து உதவுவா? நான் கூட உதவாம அப்புறம் யாருக்கா உதவுவா சொல்லு? அதெல்லாம் எனக்கு ஒரு பெரிய விஷயமே கிடையாது. காசு தரேன், நீ கட்டு. அதனால நீ இந்த விஷயத்தை பற்றி மைண்டில் ஏற்றிக்காத. நான் உனக்கு ஹெல்ப் பண்ண நான் இருக்கேன். என்னக்கா இன்னமும் உம்மனே இருக்க? சரியா?
ஓகே மாமா, இது என்ன மாமா வாங்கிட்டு வந்திருக்கீங்க? அதான் சொல்லவே மாட்டீங்க எங்க கிட்ட.
சுபிமா, உனக்கு தாண்டா வாங்கிட்டு வந்திருக்கேன். அப்புறம் யாருக்கு மாமா வாங்கிட்டு வரேன்? உனக்கு, அக்காக்கு, அம்முக்கு, அம்மாக்கு, அப்பத்தாக்கு, எல்லாருக்கும் தான்.
ஏய் என்னது மாமா வாடையா இருக்கு, மணக்கிற மாதிரி இருக்கு, ஆனா சொல்லவே மாட்டேங்க.
அதுவா? இந்தா நீயே திறந்து பாரு. இரு மாமா திறந்து வைக்கிறேன்.
மா தேவையில்லாத பிரச்சனைம்மா. அந்த பிரியாவுக்கு இவன் தம்பி காசு கொடுக்குற விஷயம் தெரிஞ்சிச்சுன்னு வை, நம்மளை உண்டு இல்லைன்னு ஆக்கி போடுவாம்மா. ஏம்மா அப்படி பண்ணுறான் இவன்? சொல்கிறதே கேட்க மாட்டானா? மா நீ அது சொல்லுமா அவன்கிட்ட எடுத்து. ஆமாம் டிடி, கொடுத்தா கொடுக்கட்டும். நீ எங்கேருந்து கொடுப்ப? ஆ, ஃபோனையும் கொடுக்கறதுக்கு உங்களுக்கு மனசு இல்லை. பாவம் சோபி, அவள் படிக்கிற பிள்ளை. அப்புறம் நீ எங்கேருந்து கொடுப்ப காசு? கொடுக்கட்டும் வீடு, அவன் தான் சரி தாரேன்றான்ல, அப்புறம் ஏன் நீ மனசை போட்டு குழப்பிட்டு கிடக்க? தம்பி கொடுப்பான், நீ கவலைப்படாத. அவன் கொடுப்பான், கொடுக்காம இல்லை. அவளுக்கு மட்டும் தெரிஞ்சிச்ச விஷயம் பத்திரகாளி ஆட்டம் ஆடிப்பிடுவா. அதுக்கு தான் நான் சொல்ல வரேன், நீ என்னமோ கொடுப்பான் கொடுப்பான்ற. நீயும் புரியாமல் பேசாதம்மா. அவளை பற்றி தெரிஞ்சுக்கிட்டே தம்பிகிட்ட நம்ம காசு வாங்கலாமா? இப்படி தான் தெரியாமல் தெரியாமல் வாங்குறீங்களா? நான் ஒரு மாதிரி பேச ஆரம்பிச்சிருவா. தேவையா நமக்கு சொல்லு? அதுக்காக நான் சொன்னா நீ வேறம்மா. அவன்கிட்ட நீ வேண்டான்னு சொல்லுமா. ஓடி, அவனே தாரான்றான், உனக்கு என்ன? எப்படி நான் வேண்டான்னு சொல்லுவேன்? கொடுக்கட்டும் விடு. கொடுக்குறேங்கிறவனை கொடுக்காதன்னு ஏன் சொல்லணும்? நீயும் புரியாமல் பேசுகிற, என்னமோ பண்ண.
அது உனக்கு, அது அம்மாச்சிக்கு எடுத்து கொடுமா.
ஏய், எனக்கெல்லாம் வேண்டாம் தம்பி, வேண்டாம்டா.
என்ன விளாடுறியா? அப்புறம் நான் திட்டி போடுவேன்க்கா. ஏதாவது வாங்கிட்டு வந்து கொடுத்தா சாப்பிடுங்க. எவ்வளோ நாள் ஆச்சு சாப்பிட்டு? வேணாம் வேணான் இருக்கா. தோரு அதை வேணா வச்சுட்டு இதில் வந்து எக்கு ஃப்ரைட் ரைஸ் இருக்கு பாரு, அதை சாப்பிட்றியா? சிக்கன் ரைஸ் வேணாட்டி எக்கு ஃப்ரைட் ரைஸ் இருக்கு, அதையாவது சாப்பிடு. எதை பார்த்தாலும் வேணாம் வேணாம்னா நான் கடுப்பாயிருவேன் பார்த்துக்க. வாங்கிட்டு வந்து கொடுத்தா சாப்பிடுக்கா. ஏக்கா சும்மா சும்மா வேணான்ற? இதெல்லாம் எத்தனை நாள் ஆச்சு நீங்க சாப்பிட்டு, என்ன தெரியாதா?
அம்மா உள்ளே இருக்குமா, மாமா வச்சிருக்காங்க. தாத்தாக்கு, அப்பத்தாக்கு, பிரியாத்தாக்கு, அம்முக்கு எல்லாருக்கும் வச்சிருக்காங்க.
அவங்களுக்கு எடுத்து கொடு, எனக்கு வேண்டாம். ஏண்டி வேண்டாங்கிற? நானே இதெல்லாம் சாப்பிட்டு எத்தனை நாளாச்சு தெரியுமா? எரடி சாப்பிடுவோம், வேணான்னு சொல்லாதடி. ஆசையாக இருக்கு பார்க்கறதுக்கு. நீ என்னடான்னா வேண்டாம் வேண்டாங்கிற. எனக்கு ஒரு தட்டை எடு, நானாவது சாப்பிட்றேன். நீ வேணா எடுத்து சாப்பிடுமா, எனக்கு வேண்டாம்மா. அம்மா சாப்பிடாட்டி எனக்கும் வேண்டாம். சுபி எனக்கு வேணாண்டி, நீ வேணா சாப்பிடு. இந்தா, அம்மாவே வேண்டான்னு சொல்லு.
லூசாக்கா நீ சாப்பிடலன்னா புள்ள வேணாங்குது பாரு. அறிவு இருக்கா கொஞ்சமாவது உனக்கு? பிள்ளை நம்ம சாப்பிடலன்னா வேணாங்குதே, நம்ம சாப்பிடுவோம்னு நினைக்கிறியா? ஏக்கா அப்படி பண்ற? ஏன் அப்படி பண்ற? சாப்பிட்றேங்கிற பிள்ளைய ஏன் வேண்டாங்கிற? போக்காங்கிட்டு உன்னாலதான் அந்த பிள்ளை இப்போ வேண்டான்னு சொல்லிக்கிட்டு இருக்கு. சோபி, அம்மா சாப்பிட்டாதான் நீ சாப்பிடுவியா? இல்லைன்னா நீ சாப்பிட மாட்டியா? சொல்றத கேளு, சாப்பிடு. அம்மா சாப்பிட்டாதான் சாப்பிடுவேன்றா?
அப்படி இல்லை மாமா, பாவம் அம்மா, இதெல்லாம் பிடிக்கும் அம்மாவுக்கு. அம்மா வேண்டான்னு சொல்லவும் தான் சொல்கிறேன். அம்மாவே சாப்பிடாம இருக்கும்போது நான் மட்டும் சாப்பிட முடியுமா மாமா? அம்மா பாவம், அம்மாவுக்கு இதெல்லாம் பிடிக்கும்.
பாத்தியாக்கா உன் பிள்ளை எவ்வளோ பாசமா இருக்குன்னு. நீ சாப்பிடலையா அதனால சாப்பிடாம இருப்பேம்மா அப்படிங்குது. இப்படிலாம் பிள்ளைய வச்சுக்கிட்டு நீ இப்படி பண்ணாதக்கா, சாப்பிடு, அந்த பிள்ளையும் சாப்பிடட்டும்.
மா உன்னை எடுத்துக்கோமா ப்ளீஸ்மா, எனக்காகம்மா. அதுக்கு இல்லை சோபி, பிரியாத்த வரட்டும், பிரியாத்த சாப்பிடட்டும். அப்புறமா மீதி இருந்தால் நான் சாப்பிட்டுக்கிறேன். ஃபஸ்ட்டே சாப்பிடணும்னு அவசியம் இல்லை. நான் சாப்பிடாம இருக்க மாட்டேன்டா, நான் சாப்பிட்றேன். நீ சாப்பிடு அந்த தட்டில் உள்ளது. எனக்கும் அப்படி ஒன்றும் வேணாம்மா. உங்கள் கூட நான் அப்புறமா நீங்கள் எப்போ சாப்பிட்றீங்களோ அப்போ நானும் சாப்பிட்றேன். ஏண்டி நீ சொல்கிறத கேட்க மாட்டேங்கிற? நான் தான் அப்புறம் சாப்பிட்றேன்னு சொல்கிறேன்ல, நீயும் ஏன் பிடிவாதம் பிடிச்சிட்டு இருக்க? சொல்கிறத கேளு சோபி. அம்மா அப்புறம் சாப்பிட்றேன், நீ சாப்பிடு. இல்லை, நீங்கள் சாப்பிட்டா மட்டும்தான் நான் சாப்பிடுவேன், இல்லைன்னா எனக்கும் வேண்டாம்மா. ஐயோ, எது சொன்னாலும் கேட்கவே மாட்டியா? எதுக்கு தான் இவ்வளோ அடம் பண்ணிட்டு இருக்கேன்னு எனக்கு தெரியல.
வாங்குறியா என்னக்கா இப்போ?
சரி ஒன்று எடு, அம்மாச்சிக்கு ஒன்று கொடு. ம் இந்தாங்க. அப்பாடா.
ஐயா ஜாலி, இப்போ வந்து சாப்பிடலாமா?
சாப்பிடு சுபி.
ஓகே மாமா. மாமா
என்னம்மா?
சிக்கன் ரைஸ் சாப்பிட்டுட்டு அதில் எக் ஃப்ரைட் ரைஸ் இருக்குல்ல, இன்னொன்றுல என்ன மாமா இருக்கு?
அதுலேயும் அதுதான் இதுதான், egg fried rice chicken fried rice ரெண்டும் தான்.
ஆ கொஞ்சம் டேஸ்ட்டுக்கு எக் ஃப்ரைட் ரைஸ் அப்புறமா இதை சாப்பிட்டுட்டு வாங்கிக்கிறேன். எனக்கு கொஞ்சம் தரீங்களா? நான் அதை டேஸ்ட் பண்ணி பார்க்கணும்.
உனக்கு தராமையாடா, இங்கே தானே இருக்கு, நீ எடுத்துக்கோ, எவ்வளோ வேணுமோ எடுத்துக்கோ. உனக்கு தராம யாருக்கு தர போறேன் சொல்லு? உனக்கு எவ்வளோ வேணுமோ எடுத்துக்கோடா, இங்கே தானே இருக்கு.
ஆ கண்டிப்பாக மாமா. ஓகே மாமா, thanks மாமா.
ஓகேடா தங்கம், சாப்பிடுங்க.
என்னது இது?
என்னதுன்னா தெரியாது, நீ தானே வாங்கிட்டு வர சொன்ன. சிக்கன் ரைஸ் வாங்கிட்டு வாங்க, fried rice, egg fried rice வாங்கிட்டு வாங்கன்னு. அம்மு எங்க? அம்மு சாப்பிட சொல்லு. இந்த ஒரு உங்களுக்கு இங்கே பார்சல் இருக்கு.
எடுத்து சாப்பிடுங்க. அம்மு வாடத்தவங்க அப்பா என்ன வாங்கிட்டு வந்திருக்கேன்னு பாருங்க.
வர்றதுக்குள்ள என்ன அவசரம் அப்படி? நான் வந்து தரமாட்டேனா எல்லாருக்கும்? சரி, எல்லாருக்கும் முதல்ல யார் உங்களை வாங்கிட்டு வர சொன்னது? பிள்ளை கேட்குது, பிள்ளை ஆசைப்படுது, கொஞ்சமா வாங்கிட்டு வாங்க தான் நான் சொன்னேன். பார்சல் பார்சலாக அவ்வளோ பேத்துக்கு உங்களை வாங்கிட்டு வரேன்னு நான் சொன்னேனா? பிள்ளைக்காக கொஞ்சம் வாங்கிட்டு வாங்க, ரொம்ப நாள் ஆச்சு, பிள்ளை கேட்குறா ஆசைப்படுறா அப்படின்னு நான் சொன்னது தப்பு. அவ்வளோ பேத்துக்கு வாங்கன்னு வச்சுட்டு நிற்கிறீங்க. எவ்வளோ காசு வந்துச்சோ தெரியல. அறிவு இருக்கா கொஞ்சமாவது உங்களுக்கு? காசை எப்படி யூஸ் பண்ணணும்னு தெரியாது?
அப்போ நீயும் பிள்ளை சாப்பிடலன்னு நினைச்சியோ? ஆ சொல்லுடி, நீயும் பிள்ளை சாப்பிடலன்னு நினைச்சிலா? அப்போ இவங்கெல்லாம் யாரு? இதுகளை பார்த்தா பிள்ளையா தெரியல உனக்கு? இதுக்கு மட்டும் பாவம் இல்லையா? ஆ இவங்களும் ரொம்ப நாள் ஆயிருக்குள்ள சாப்பிட்டு. சொல்லு, உனக்கு ஆசை இருக்கா இல்லையா? நீ பல தடவை என்கிட்ட கேட்ட, ஆசை இருக்குல்ல? உனக்கே ஆசை இருக்கும்போது இந்த பிள்ளைங்களுக்கு ஆசை இருக்காதா? இந்த பிள்ளைங்களுக்கு யார் வாங்கி தருவா? அவங்க அப்பா இருக்காங்களா? அவங்க அப்பா பக்கத்துல இருக்காங்களா? அவங்க அப்பா கூட இருக்காங்களா? சொல்டி, அவங்க அப்பா இது கூட இருக்காங்களா என்ன? இல்ல இல்ல, பாவம் தானே, யார் வாங்கி தருவா? நாம தானே வாங்கி தரணும். நான் தான் வாங்கி தரணும். நான் வாங்கி தராம அப்புறம் யார் வாங்கி தருவா? பிரியா, அவ்வளவுதான். நீ வாங்கிட்டு வர சொன்ன, இல்லைன்னு நான் சொல்லல. அதுக்காக உனக்கு மட்டும் வாங்கிட்டு வர முடியாது பிரியா. உனக்கு மட்டும் எப்படி வாங்கிட்டு வர முடியும் சொல்லு? அவங்களும் பாவம், என் அக்கா பிள்ளைங்க, நான் தான் அதுகளை பார்க்கணும். கூட இருக்கும்போது உங்களுக்கு மட்டும் வாங்கிட்டு வந்து நீங்க மட்டும் இந்தாங்க சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்கு மட்டும் கொடுத்துட்டு போகக்கூடாது. அதுகளுக்கு நான் தான் வாங்கி தரணும். ஃப்ரைட் ரைஸ் வாங்கிட்டு வந்தாலும் அதுகளுக்கு எல்லாத்துக்கும் தான் நான் வாங்கிட்டு வந்தேன். உனக்கு மட்டும் வாங்கிட்டு வரல, சரியா? நீ பிள்ளை சாக்க வச்சு நீ திங்களான்னு பாக்குறியா? இல்லாத பொல்லாதெல்லாம் சொல்ற, பாவம். இங்க பாரு, ஏன் வாங்கிட்டு வந்த, எதுக்கு வாங்கிட்டு, கொஸ்டின்ஸ்லாம் கேட்கக்கூடாது. போ, வேலை இருந்தா போய் பாரு.
புள்ள ஆசைப்படுறாலே கொஞ்சமாக வாங்கிட்டு வாங்கன்னு உங்ககிட்ட சொன்னதுக்கு குடும்பத்துக்கு வாங்கிட்டு வந்து தேவையில்லாதெல்லாம் பேசுறீங்க. இப்போ எவ்வளோ காசு செலவாயிருக்கும்? 500 ரூபா வந்திருக்குமா? 1000 ரூபாய் வந்துச்சா? லெக் பீஸ் ஃப்ரை பண்ணதெல்லாம் வாங்கியிருப்பீங்க போல. கண்டிப்பாக 1000 ரூபாய்க்கு மேலே தான் வந்திருக்கும் போல. ஏன்னா ஒன்று ரெண்டு ஆளா, ஒட்டுமொத்த குடும்பமே இங்கே தான் இருக்குது. அப்புறம் எப்படி? சே, எவ்வளோ செலவாகுது. அப்பப்பப்பா, என்ன செய்யறதுனே தெரியலையே. ஆ
ஏய் பார்த்து பேசு. நீ சம்பாரிச்சியா இல்லை நீ சம்பாதிக்கிறியா? நீ போய் பார்த்து வாங்கிட்டு வர்றதுக்கு உன் காசு இது செலவு பண்ணி வாங்குறியா என்ன? நான் வேலைக்கு போறேன், நான் வாங்கிட்டு வரேன், அவ்வளோதான்.
டேய் தம்பி, இப்பெல்லாம் பேசக்கூடாதுடா. அவ அப்புறம் கேட்க தான் செய்வா. கிட்ட கேட்டனா உங்க வேலை என்னமோ அதை பாருங்க, நீங்க எதுக்கு இடையில பேசுறீங்க?
என்னடி பேசுறா? என்ன பேசுறா? இடையில பேசுறீங்களா? அப்புறம் எங்க அக்கா பேசாம யார்டி பேசுவா? யார் பேசுவா? எங்க அக்கா பேச தாண்டி செய்யும். என்ன நீ ஏதாவது பேசுனா எங்க அக்கா கேட்க தாண்டி செய்யும். எங்க அம்மா கிட்ட எகத்தாளமா பேசியிருக்கா? எனக்கு என்ன, நான் செத்து போயிடணும்னு நினைக்கிறியா? நீ செத்து தொலைஞ்சா கூட பரவாயில்லன்னு சொல்லியிருக்கா. செத்துட்டா நிம்மதியா இருப்பியா? சொல்டி, செத்துட்டா நிம்மதியா இருப்பியா? புருஷன் நான் கூட இருக்கும்போது உன் வீட்டில் உனக்கு மரியாதை கிடையாது, ஞாபகம் இருக்கா? உன்னை துரத்துறதுல இருக்க உங்க அண்ணன் பொண்டாட்டி, ஞாபகம் இருக்கா? அப்படி இருக்க பட்சத்துல நான் இருக்கிறது உனக்கு இடைஞ்சலா இருக்கு இல்ல? நான் இருக்கும்போதே கூட இருக்கும்போதே உன்னை கட்டினா நான் இருக்கும்போதே உன்னை துரத்துது. உன்னை எப்படி அங்கெல்லாம் வச்சு வாழும்? நான் இல்லைன்னா செத்து போயிட்டேன்னா? பெருசா பேசுற வந்துட்ட, பார்த்து பேசு. சொல், ஏதாவது பேசிட்டு போறேன் போ.
கேட்கறதுக்கு இவ்வளோ தும்முறா பேசுறீங்கல்ல? அப்ப நான் எதுவுமே கேட்கக்கூடாது உங்கள்கிட்ட, அப்படிதானே? எதுவுமே கேட்காம இருக்கணுமா நானு? அப்படியெல்லாம் என்னால் இருக்க முடியாது.
ஏ இதெல்லாம் தின்னா தின்னு, திங்கலன்னா போ. சும்மா வந்துட்டா.